வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பகுதி நேர ஆசிரியர்களை பணி பணி நிர நிரந்தரமாக செய்வதற்கான அறிவிப்பு ஆளுநர் உரையில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற செய்ய வேண்டும் என முதல்வர் வந்து கோரிக்கை விட்டிருக்காரு. ஸோ ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்று ஆண்டுகளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வாக்குறுதி நூற்றி பதினெட்டின் படி பன்னெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நி நிரந்தரம் வந்து செய்ய வேண்டும் என்று இதை ஆளுநர் உரையில் சேர்க்க முதல்வர் வந்து ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு இதுதான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக நான் வேலை செய்கிறோம், நிரந்தரம் பண்ணுவாங்களா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா பண்ண மாட்டாங்களா, எக்ஸாம் வைப்பாங்களா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோவில் அதுக்கான முழு தகவலையும் பார்க்குறக்கும் நீங்கள் மறக்காமல் நான் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இணைந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ் செந்தில்குமார் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி ஆளுநர் உரை உரையுடன் தமிழக சட்டசபை கூட்டம் தொடங்கி இதில் ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் திமுக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கொடுத்த பணி நிரந்தர வாக்குறுதி முதல்வர் ஸ்டாலின் இந்த முறையாவது நிறைவேற்றுவார் என பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறது. ஸோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாற்பத்தி நாலு மாதங்கள் முடிந்துவிட்டன, நான்கு ஆண்டுகள் முடிய போகிறது. ஆனாலும் பகுதி நேர ஆசிரியர்களை பர பணி நிரந்தரம் செய்ய செய்யவில்லை என்பதால் தொடர்ந்து போராடி வருகின்றன. இனியும் தாமதம் செய்யாமல் அரசின் கொள்கை முடிவதாக பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இந்த முடிவை முதல்வர் ஸ்டாலின் எடுக்குவார், செயல்படுத்த வேண்டும் என த கோரிக்கை எழுந்து வருகின்றது. தமிழக அரசின் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் பகுதி நேர ஆசிரியர்கள் மூவாயிரத்தி எழுநூறு உடற்கல்வி, மூவாயிரத்தி எழுநூறு ஓவியம், ரெண்டாயிரம் கணினி அறிவியல், ஆயிரத்தி எழுநூறு தையல், முந்நூறு இசை இருபது, தோட்டக்கலை அறுபது, கட்டிடக்கலை இரநூறு, வாழ்வியத்திறன் என மொத்தம் பன்னெண்டாயிரம் பேர் தற்காலிக அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த பணியில் அமர்த்தியது முதல் தற்போது வரை பதிமூணு ஆண்டுகளாக மே மாதம் சம்பளம், போனஸ் வ வழங்கான வைப்பு நிதி, மருத்துவ காப்பீடு, பணிகாலத்தில் இறந்தவர் குடும்பத்திற்கு நிவாரணம் நிதி போன்றவை கிடையாது என்பதால் இந்த சொற்ப சம்பளத்தில் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறார்கள். வாழ்வாதாரம் மற்றும் பணி பாதுகாப்பு கருதி காலமுறை சம்பளம், பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர பணியாளர்கள், தினக்கூலி தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்த ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை மூலம் ஒருங்கிணைந்து பல்வி தற்காலிக பணி நியமனம் பகுதி நேர ஆசிரியர்கள் முறைப்படுத்தி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். திமுகவில் தேர்தல் வாக்குறுதிகள் சொல்லப்பட்டுள்ளதால் இதனை முதல்வர் ஸ்டாலின் தனது அமைச்சரவையில் அரசின் கொள்கை முடிவெடுக்க வேண்டும். ஆளுநர் உரையில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான லைட்டாக காற்று வீசுது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் முடிய போகிறதுனால இது ஏதாவது பண்ணி விட்டால் அவங்களுக்கு அடுத்த ஆட்சி கிடைக்கும் அப்படின்றதுனால இதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏகப்பட்ட போராட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு எண்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களுமே வந்து நடத்தியிருக்காங்க. இதில் இறந்தவங்களோட எண்ணிக்கையும் இருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனம் பண்ணணும் அப்படின்றது சேனல் சார்பாக கேட்டுக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.